ஹாய், கிட்ஸுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ஒரு variety rice பண்ணலாம் அப்படின்னா இந்த ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். ஸோ இதில் நான் காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், மிளகாத்தூள் நான் போட மாட்டேன். அப்புறம் வந்து ஒரு துண்டு இஞ்சி போட்டுட்டு கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு போட்டேன். ஸோ வெள்ளைப்பூடு போட்டுட்டு அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த புதினா மல்லி இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா ஆஞ்சு ஒரு காக்கா கை அளவுக்கு நல்லா ஆஞ்சு கழுவி வச்சுக்கோங்க. அதோடு வந்து இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டதோடு இந்த புதினா மல்லி ஆஞ்சு வச்சோம் இல்லையா, அதையும் ஜாரில் சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். நல்லா புதினா எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி மல்லியையும் நான் வாஷ் பண்ணி ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ப்ராடான கடாய் ஒன்று எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதில் ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஆக்சுவலாக என் பிள்ளைங்களுக்கு எந்த ரைஸுனாலும் அதில் கொஞ்சம் கீ ஸ்மெல் இருந்தால் பிடிக்கும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கீ போட்டேன். உங்களுக்கு வேணுன்னா போடுங்க. தென் பட்டை மட்டும்தான் இருந்தது தாளிக்கிறதுக்கு, மற்ற இதெல்லாம் இல்லை. ஸோ பட்டை மட்டும் போட்டுட்டு ஒரு அரை பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை நல்லா போட்டு வதக்கணும். வதக்கணும் அப்படின்னா நல்லா அந்த ரா ஸ்மெல் போகும். போட்டுட்டு நல்லா அந்த ரா ஸ்மெல் போய்ட்டு அந்த ஆயில் தனியாக பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நான் இதுக்கு ஜஸ்ட்டு ஒரு தக்காளி ஆவரேஜ் ஸ்மெல் சைஸ் இருக்கிற தக்காளியை வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி அதையுமே நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு இது பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு குழம்பு மசாலா போடுவேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அது போட்டுட்டு மல்லித்தூளும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு தென் கரம் மசாலா போட்டேன். மிளகாத்தூள் நான் இதில் போடலை, சின்ஸ் நான் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுனால நான் மிளகாத்தூள் போடலை, குழந்தைங்களுக்கு காரமாக இருக்கும். தென் க்ரீன் பீஸ் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு நல்லா. அது கொஞ்சம் போட்டுட்டு தென் வந்து அதோட கொஞ்சம் கேர்டு நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ கேர்ட் சேர்த்து அதையும் நல்லா கிண்டிட்டு பார்த்திங்கன்னா இதுலேயுமே அந்த ரா ஸ்மெல் போகணும். ஸோ போனதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டேன். கல் உப்பு போட்டதுக்கப்புறம் நான் வந்து 2 கப் ரைஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து அதுக்கு நான் வந்து எந்த கப்பில் ரைஸ் எடுத்தேனோ அந்த கப்லேயும் வாட்டரையுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த கப்பில் நான் 4 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். ஆஃப்டர் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா அது கொதித்து வரும்போது நான் வந்து நம்ம களைஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா ரைஸ், அதை ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதோட வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்ம கிண்டி விடணும். அடிக்கடி ரொம்பவும் கிண்டக்கூடாது, அப்படியே விட்டுறவும் கூடாது. ஸோ நமக்கு தெரியும் அந்த பக்குவத்துக்கு கிண்டி விட்டுட்டு நான் குக்கரில் வைக்காததுனால தம்மில் போட்டேன். தம்மில் இந்த அளவுக்கு வரும்போது கீழே ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே இந்த சட்டியை தூக்கி வச்சு ஒரு 15 நிமிஷம் தம்மு விட்டு இறக்கணுன்னா சூப்பரான green peas masala rice ready.